அது ஒரு அழகான இஸ்லாமிய குடும்பம். அந்த குடும்பத்தில் மொத்தம் ஏழு குழந்தைகள். அதில் ஒருவர்தான் கமர்ஜியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினான்கில் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த கமர்ஜியா சிறு வயதில் அரசு பள்ளியில் சேர்ந்து படித்தார். சற்று வளர்ந்த பிறகு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அந்த கிறிஸ்தவ பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு ஆசிரியரால் மிகவும் கவரப்பட்டார் கமர்ஜியா. அந்த ஆசிரியரின் அன்பு, பிள்ளைகளோடு பழகும் விதம் எல்லாம் கமர்ஜியாவை ஆச்சரியத்தில் மூழ்க செய்தது. அந்த ஆசிரியரின் நற்குணத்திற்கு காரணம் வேத வசனம் என்பதை அறிந்து கொண்டார் கமர்ஜியா. தானும் அந்த வேத வசனங்களை படித்து அந்த ஆசிரியரை போல நற்குணத்தோடு வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். அவர் பைபிளை ஆர்வத்தோடு படித்துக் கொண்டிருந்த போது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை படிக்கும் போது ஒரு புது வழிக்கான அத்தியாயம் அவருக்கு கிடைத்தது. அந்த நிமிடமே இஸ்லாமிய பெண்ணான கமர்ஜியா இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதை தன் குடும்பத்தார் அறிந்து கொண்டால் தன்னை ஒதுக்கி வைத்து விடுவர் என்ற அச்சத்திலே யாருக்கும் தெரியாமல் இரவு நேரங்களில் வேத வசனங்களை படிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார் கமர்ஜியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்து இரண்டாக பிரிக்கப்பட்ட போது சென்னை பட்டணத்தில் இருந்து புறப்பட்டு கமர்ஜியாவின் குடும்பம் பாகிஸ்தானில் வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது கமர்ஜியா பாகிஸ்தானில் உள்ள மரியன் லாகிசன் என்ற மிஷனரியிடமிருந்து ஒரு புதிய ஏற்பாட்டை கேட்டு பெற்றுக்கொண்டார். யாருக்கும் தெரியாமல் மறுபடியும் வேத வசனங்களை படித்து வந்தார். திருமண வயது வந்தவுடன் கமர்ஜியாவுக்கு ஒரு இஸ்லாமிய பையனுடன் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர் குடும்பத்தினர். இது கமர்ஜியாவை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியது. முஸ்லிம் பையனை திருமணம் செய்தால் என்னுடைய ரகசிய கிறிஸ்தவ விசுவாச வாழ்விற்கு தடை வந்து விடுமே, என்னால் வேத வசனங்களை படிக்க முடியாதே என்ற அச்சம். இறுதியில் இவை எல்லாவற்றையும் சிந்தித்து வீட்டை விட்டு வெளியேறினார் கமர்ஜியா. மிஷனரி மரியன் லாகிசனிடம் சென்று தஞ்சமடைந்தார். இப்பொழுது தன் பெயரை எஸ்தர் ஜாண் என மாற்றிக்கொண்டார். கமர்ஜியாவின் குடும்பம் அவரை விடுவதாக இல்லை. அவரை தேடி வீட்டிற்கு கொண்டு வந்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் கமர்ஜியா என்ற எஸ்தர் ஜாண் கராச்சியில் ஒரு மிஷன் மருத்துவமனையில் தங்கியிருந்து பணிபுரிந்தார். அங்கு முதல் கிறிஸ்துமஸையும் கொண்டா அங்குதான் அவர் முதல் கிறிஸ்துமஸையும் கொண்டாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உஜ்ரன் லாலாவில் உள்ள ஐக்கிய வேதாகம பயிற்சி பள்ளியில் சேர்ந்து ஆசிரியராக பயிற்சி பெற்றார். பின்பு அமெரிக்கன் மிஷனரிகளுடன் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். கிராமங்கள் தோறும் சைக்கிளில் பயணம் செய்து சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கிக்க தொடங்கினார். பருத்தி பயிரில் வேலை செய்யும் பெண்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். வேலையிலும் மிகவும் உதவியாக இருந்தார். அவர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்தார். குடும்பத்தை நினைத்து சில நேரங்களில் பதற்ற நிலையில் தான் காணப்பட்டார். ஆனாலும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதில் உற்சாகத்தோடு ஓடினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தன் முப்பத்தி ஒன்றாம் வயதில் தான் வசித்து வந்த வீட்டிலேயே பாகிஸ்தானில் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார் எஸ்தர் ஜாண். அவருடைய மரணம் இன்று வரை மர்மமாகவே இருக்கிறது. சுவிசேஷ பாதையில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது குடும்பத்தினர் கொலை செய்திருக்கலாம் எனவும் பேசப்பட்டது. கிறிஸ்துவுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த எஸ்தர் ஜானின் மறைவு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பேரிழப்பு. அவருடைய உடல் பாகிஸ்தானில் உள்ள ஒரு கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்பு அங்குள்ள மருத்துவமனையில் உள்ள செவிலியர் இல்லத்தின் முன் நினைவு தேவாலயம் கட்டப்பட்டது. எஸ்தர் ஜாண் தியாகம் இன்றும் அனைவராலும் பேசப்படுகிறது. இவர் இருபதாம் நூற்றாண்டில் உள்ள முக்கிய பத்து இரத்த சாட்சிகளில் ஒருவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு லண்டனில் எஸ்தர் ஜானின் சிலை வைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இவருடைய அர்ப்பணிப்பு இன்றும் அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. போராட்டத்தின் மத்தியிலும் இறை அழைப்பை விட்டு நீங்காத எஸ்தர் ஜாண் கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவரின் வாழ்விற்கும் ஒரு பாடம். God bless you.